வணக்கம் நண்பர்களே, Madhu Tamil Novels சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எழுத்தாளர் மதுமதி பரத் அவர்களின் தீண்டாத தீ நீயே, அத்தியாயம் நாற்பத்தி ஆறு. விடிந்ததும் வானதிக்கு முன்பாகவே எழுந்த ஈஸ்வர் அவளுக்காக காஃபி போட்டு எடுத்துக்கொண்டு போனான். நேற்றே உடம்பு அசதியா இருக்குன்னு சொன்னாளே என்ற நினைவோடு வேகமாக காஃபியை எடுத்துக்கொண்டு போனான். இந்த வீட்டிற்கு வந்து பத்து நாட்கள் ஆகிவிட்டது. கையில் இருக்கும் மளிகை சாமான் இன்னும் ஒரு மாதத்திற்கு வரும். ஆனால் காய்கறிகள் தான் வாங்க வேண்டிய சூழ்நிலை. அவன் மட்டுமாக இருந்தால் நிச்சயம் காய்கறிகள் இல்லாமல் கூட அவனால் சமாளிக்க முடியும். வானதி உடன் இருக்கும் பொழுது அப்படி இருக்க முடியாதே. அவளுக்கு சத்தான உணவுகளாக கொடுத்தால்தான் உடம்பு சீக்கிரம் தேறும். அவளை தனியே விட்டு செல்வதும் முடியாது. அதே நேரத்தில் அவளை உடன் அழைத்து செல்வதும் ஆபத்தாக முடியக்கூடும். வேறு வழி இல்லை. வேறு ஆட்களை விட்டு காய்கறிகள் பழங்கள் வாங்கி வந்து கொடுக்க சொல்ல வேண்டும். ஆனால் இங்கே இல்லாமல் வெளியிடத்தில் வைத்து வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று திட்டமிட்டவன் வானதியின் உடல் நிலையை எண்ணி கவலை கொண்டான். நேற்று இரவு முழுக்க புரண்டு புரண்டு படுத்து கொண்டிருந்தாள். நள்ளிரவுக்கு மேல் அவள் படும் அவஸ்தை தாங்க முடியாமல் எழுப்பி என்னவென்று கேட்க கால்கள் வலிப்பதாக கூறவே எழுந்து அமர்ந்து அவள் கால்களை பிடித்து விடத் தொடங்கினான். கணவனின் இந்த செய்கையில் பதறி போய் வானதி தடுத்தாலும் இதமாக மறுத்துவிட்டான் ஈஸ்வர். தனியா இருக்கும் சிலக்கா, இங்கே உன்னை பாத்துக்கிறது என்னோட பொறுப்பு. இங்க யாரு இருக்கான்னு இவ்வளோ பயம்? என்னோட பொண்டாட்டிக்கு நான் கால் பிடிச்சு விடுறேன், யார் கேள்வி கேட்பாங்க? பேசாம படுத்து தூங்கு என்று அவளை அமைதிப்படுத்த அவளையும் அறியாமல் அவள் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தோடியது. அவளது கண்ணீரை துடைத்து விட்டவன் நெற்றியில் மென்மையாக முத்தமிட்டு அவளை உறங்க வைத்தது நினைவுக்கு வர, இப்பொழுது அவளுக்கு எப்படி இருக்கிறதோ என்ற யோசனையுடனேயே அவளை தேடி போனான். சிலக்கா எழுந்திருடா, காஃபி குடிச்சிட்டு மறுபடி தூங்கிக்கோ, நைட்டு கூட சரியா சாப்பிடல என்று பேச்சு கொடுத்தபடி அவளை எழுப்பினான். சோர்வாக கண் விழித்தவள் அவனை பார்த்து சோகையாக புன்னகைத்தாள். கஷ்டப்பட்டு எழுந்தவளை கைகளில் தாங்கிக் கொண்டவன் தோளில் சாய்த்து கொண்டு அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக காஃபியை புகட்ட தொடங்கினான். படுத்துக்கோ சிலக்கா. இல்ல கொஞ்சம் அசதியா இருக்கு, நான் போய் குளிச்சுட்டு வரேன் என்றவள் மெல்ல அடியெடுத்து வைத்தவள் அங்கிருந்து நகர முயன்றாள். உடலில் ஏற்பட்டு இருந்த மாற்றம் அவளை அதிர்ச்சி அடைய செய்ய வேகமாக திரும்பி படுக்கையை பார்த்தவள் அதிர்ந்து போனாள். அவளது அதிர்ந்த தோற்றத்தை கண்டவன் அவளின் பார்வையை தொடர்ந்து தானும் பார்வையை செலுத்தியவனின் முகத்தில் முதலில் மகிழ்ச்சியும் சூழலை சமாளித்தாக வேண்டுமே என்ற கவலையும் தோன்றியது.
அவர்களின் படுக்கையில் ஆங்காங்கே திட்டு திட்டாக இரத்த கரைகள். வானதியின் கண்கள் பயத்தோடு ஈஸ்வரை பார்த்தது. என் குழந்தை என்னாச்சு? ஏன் எனக்கு என்னோட குழந்தை வேணும் என்று அலறியவள் வயிற்றில் கைகளை அழுத்தமாக பதித்தபடி அப்படியே மயங்கி சரிந்த நொடி அவளை கைகளில் ஏந்தி கொண்டான் ஈஸ்வர். இப்படி நடக்கும் என்பது ஏற்கனவே அவனுக்கு தெரிந்துதான் இருந்தது. அவன் முகத்தில் அசாத்திய அமைதி வந்திருந்தது. கொஞ்சமும் பதட்டம் இல்லாமல் அவளை மீண்டும் படுக்கையில் கிடத்தியவன் அறையை விட்டு வெளியேறி டாக்டருக்கு போன் செய்தான். டாக்டர், நீங்க சொன்ன மாதிரியே அவளுக்கு பீரியட்ஸ் வந்துடுச்சு. அடுத்து என்ன செய்யணும்? நோ டாக்டர், கண்ணு முழிச்சா அவ கேள்வி கேட்பா. வயிற்றுல குழந்தை இல்லைங்கிற உண்மைய அவளால தாங்கிக்க முடியாது. எக்காரணம் கொண்டும் நான் சொல்லவும் மாட்டேன். அவள் எழுந்தா தானே அவளுக்கு தெரியும். இந்த நாட்கள் முடியிற வர அவளுக்கு நினைவு வரவே விட மாட்டேன். கண்டிப்பா இல்ல டாக்டர், நான் அவளுக்கு நல்லதுதான் நினைக்கிறேன். கண் முழிச்ச பிறகு தொடர்ந்து மூணு நாள் இதே மாதிரி இருந்தா அவளுக்கு புரிஞ்சிடும். ஆனா அவ என்ன நினைப்பா தெரியுமா? குழந்தைக்கு எதுவும் ஆகிடுச்சுன்னு தானே நினைப்பா. அவ கர்ப்பமா இருக்கிறதே பொய் அப்படிங்கிற விஷயத்த எப்படி நான் சொல்லுவேன்? அவளால தாங்கிக்க முடியாது டாக்டர். வரிசையா அவளும் எத்தனை முறை இப்படி ஏமாறுவா? நோ டாக்டர், நீங்க எவ்வளவு சொன்னாலும் சரி, நான் இந்த விஷயத்த பத்தி அவகிட்ட வாயை திறக்க மாட்டேன். உண்மைதான் டாக்டர், அவ எழுந்தா கண்டிப்பா அவளுக்கு உண்மை தெரியும் தான். ஆனா அவ கண்ணு முழிக்க நான் விட மாட்டேன். மூணு நாள் அவளை மயக்கத்திலே தான் வச்சிருக்க போறேன். ஆ, ஏற்கனவே பலமுறை அவளுக்கு மயக்க மருந்து கொடுத்தவன் தானே நான். கடைசி முறையா இப்பவும் கொடுத்துடுறேன் என்றான் கசப்போடு. நோ நோ டாக்டர், நர்ஸ் எல்லாம் தேவையில்லை. என்னுடைய மனைவியை நான் பார்த்து கொள்வேன். அவ என்னோட உயிர். அவளுக்காக என்ன வேணாலும் செய்வேன். ஒரு மூணு நாள் அவளை பார்த்துக்க மாட்டேனா என்ன? நல்ல கேள்விதான் டாக்டர். ஆனா இங்கதான் கேலண்டர் எதுவுமே இல்லையே. மூணு நாள் முடிஞ்சாலும் அது அவளுக்கு தெரியவும் போறதில்லை. அப்புறம் என்ன, நான் பார்த்துக்கிறேன் டாக்டர். என்னோட பொண்டாட்டியோட சந்தோஷத்துக்காக என்ன வேணா செய்வேன் என்று சூளுரைத்தவன் போனை அணைத்து விட்டு மீண்டும் அவள் அருகில் வந்தான். உறங்கிக் கொண்டு இருந்தவளின் கரங்களை பற்றியவன் மயக்க மருந்தை ஊசியில் ஏற்றி அவள் உடலுக்குள் செலுத்தினான். அவளை பக்கத்து அறையில் படுக்க வைத்து அவளை சுத்தப்படுத்தி இரத்தக்கரை படிந்த படுக்கையை சுத்தமாக துவைத்து வைத்தான். வரிசையாக மூன்று நாள் மயக்கத்திலேயே இருந்தாள். உணவு சாப்பிட முடியாதே என்று எண்ணியவன் உணவிற்கு பதிலாக குளுக்கோஸை அவள் உடலில் செலுத்தினான். அவளுக்காக எந்த அளவுக்கு கஷ்டப்படவும் அவன் தயாராக இருந்தான். அவளது நிம்மதி ஒன்று மட்டுமே தன்னுடைய குறிக்கோள் என்பதாக இருந்தது அவனது செய்கை. ஆண்கள் செய்ய தயங்கும் வேலையை கூட மனைவி மீது வைத்திருந்த அன்பினால் முகம் சுழிக்காமல் அவனே செய்தான். முழுதாக நான்கு நாள் கழிந்தது.
அவளது உடல்நிலை சாதாரணமாக மாறிய பிறகு மயக்க ஊசி போடுவதை நிறுத்திவிட்டான். மயக்க மருந்து, ஊசி போன்றவற்றையும் அப்புறப்படுத்திவிட்டு அவள் முழிப்பதற்குள் வெளியே சென்று காய்கறிகளை வாங்கி வர சென்றவன் திரும்பி வந்த பொழுது வானதி கட்டிலில் அமர்ந்திருந்தாள். சிலக்கா, முழிச்சிட்டியா? மதிய சமையலுக்கு கொஞ்சம் காய்கறி வாங்கிட்டு வர போயிருந்தேன்டா என்று கையில் இருந்த பைகளை கீழே வைத்தவன் அவளது கன்னம் தாங்கி அவள் முகத்தை அளவிட்டான். அவள் முகத்தில் உணர்வுகளே இல்லாமல் சலனமற்று இருப்பதைக் கண்டு ஒரு நிமிடம் துணுக்குற்றான். அடுத்த நொடியே கலகலப்பாக பேசத் தொடங்கினான். நேத்து ஏன் சிலக்கா அப்படி மயங்கி விழுந்த? விளையாட்டு போல அவன் கேட்க அவள் முகத்தில் பதட்டம் வந்து ஒட்டி கொண்டது. பயத்தோடு அவளது கைகள் அவளது வயிற்றை கெட்டியாக பிடித்து கொள்ள முகம் மாறாமல் காப்பதற்கு வெகுவாக திணறினான் ஈஸ்வர். என்னடா பசிக்குதா? நான் போய் சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வரட்டுமா? இயல்பாக இருப்பது போல காட்டிக்கொள்ள வெகுவாக கஷ்டப்பட்டான் ஈஸ்வர். அது அன்னைக்கு படுக்கையில ரத்தம், பாப்பாவுக்கு என்னாச்சு? பாப்பாவுக்கு ஒண்ணும் இல்லடா, நல்ல ஆரோக்கியமா இருக்கு. உனக்கு உடம்புல கொஞ்சம் தெம்பு இல்லைன்னு செக் பண்ணிட்டு டாக்டர் சொன்னாரு. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிடும். வேற ஒண்ணும் இல்லடா, பயப்படாதே. டாக்டர் எப்போ வந்தார்? எத்தனை நாளா நான் இப்படி இருக்கேன்? நேத்து நீ மயங்கி விழுந்ததும் டாக்டரை வரவழைச்சேன். டாக்டர் உன்னை நல்லா ஓய்வெடுக்க சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. கண்டிப்பா பாப்பா நல்லா இருக்கு தானே? ஹேய், பாப்பா விஷயத்துல நான் பொய் சொல்லுவேனா? சரி, என்ன சாப்பிடுற? தோசை சுட்டு எடுத்துட்டு வரேன். நீ போய் பல்லு விளக்கிட்டு குளிச்சுட்டு வந்துடு. அதுக்குள்ள டிஃபனும் காஃபியும் ரெடியா இருக்கும் என்றவன் அவளது முகத்தை பார்க்காமல் ஏதேதோ பேசியபடி அவளது மனத்தை திசை திருப்ப அவன் முகத்தையே ஒரு சில வினாடிகள் கூர்ந்து பார்த்தவள் வேறு எதுவும் பேசாமல் அமைதியாகிவிட ஈஸ்வருக்கு உள்ளுக்குள் வலித்தது. நான் சொல்வதை மறுகேள்வி கேட்காமல் அப்படியே நம்புகிறாள் என்றால் என் மீது எத்தனை நம்பிக்கை இருக்க வேண்டும்? இறைவா, இந்த சோதனையில் இருந்து அவளை காப்பாற்றி விடு என்று மனமாற வேண்டிக் கொண்டான் ஈஸ்வர். சில மணி நேரங்களிலேயே வானதி சரியாகிவிட முன் போலவே வீட்டில் பழைய நிலை திரும்பியது. அவ்வப்பொழுது வானதியின் பார்வை ஈஸ்வரின் மீது கூர்மையாக படிந்தாலும் அடுத்த நொடியே சாதாரணமாக மாறிவிடும். மீண்டும் அருவியில் குளியல், மீன் பிடித்தல், ஆட்டம் பாட்டம் என்று பொழுதுகள் முன் போலவே காதலோடு அமைதியாக கழிந்தது. ஒவ்வொரு விடியலையும் ஈஸ்வரின் காதலுடனேயே எதிர்கொண்டாள் வானதி. ஒவ்வொரு நாள் இரவும் அவனது மோகத்துடனேயே முற்று பெற்றது. அவளுக்கு எல்லாமுமாய் அவன் ஆகி போனான். மெல்ல மெல்ல தன்னுடைய கூட்டை விட்டு வெளியே வந்தாள் வானதி.
ஈஸ்வர் சில நேரங்களில் கண்களில் சோகத்தோடு இருந்தால் தயக்கமே இல்லாமல் அவனை மடி தாங்கி அவனுக்கு பிரியமான பாடலை பாடத் தொடங்குவாள் வானதி. அந்த பாடலை கேட்டதும் ஈஸ்வரும் சற்று நேரத்தில் தெளிவாகி விடுவான். வானதியிடம் ஈஸ்வரின் அன்பு குறித்து உண்டாகி இருந்த தெளிவின் காரணமாக அவன் எது செய்தாலும் கேள்வி கேட்காமல் அப்படியே ஏற்க பழகி கொண்டாள். இது அத்தனைக்கும் இடையிலும் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் அவளை மாமா என்று அழைக்க சொல்லி எத்தனையோ முறை கேட்டுவிட்டான் ஈஸ்வர். ஆனால் வானதியால் அவனை அவ்வாறு அழைக்க முடியவில்லை. ஏதோ ஒன்று தடுத்தது. அப்படி அழைக்காமல் விடப்போவதில்லை என்று ஈஸ்வரும் விளையாட்டாகவே சபதம் எடுக்க நாட்கள் ஒவ்வொன்றும் தித்திப்பாகவே நகர்ந்தன அவர்கள் இருவருக்கும். மூர்த்தியும் பூபதியும் ஈஸ்வர் இருந்த இடத்தின் எல்லை வரை வந்துவிட்டார்கள். ஆனால் அதற்கு பிறகு அவர்கள் எங்கே போய் இருப்பார்கள் என்பதை அறியத்தான் ரொம்பவும் கஷ்டப்பட வேண்டி இருந்தது. ஏனெனில் கடைசியாக ஈஸ்வரை பார்த்தது காட்டின் எல்லை பகுதியில். அதை தாண்டி உள்ளே போக வேண்டுமெனில் அடர்த்தியான காட்டு பகுதியை தாண்டியாக வேண்டும். விவரம் அறியாதவர்கள் உள்ளே சென்றால் திரும்பி வரவே முடியாது. அத்தனை ஆபத்து நிறைந்த இடம் அது. காட்டில் நன்கு பழகிய அந்த ஊரை சேர்ந்த ஒரு சிலரை கையில் வைத்துக்கொண்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடமாக அலசினார்கள். காட்டிலேயே கூடாரம் அமைத்துக் கொண்டு தன்னுடைய ஆட்களின் மூலம் அவர்களை தேடினான் மூர்த்தி. அப்படி அவன் காட்டையே சல்லடை போட்டு தேடிக்கொண்டு இருக்கும் பொழுதுதான் ஒரு நாள் ஈஸ்வர் அவன் கண்ணில் பட சற்று இடைவெளி விட்டே அவனை பின்தொடர்ந்தான் மூர்த்தி. வீட்டில் வானதியை தனியாக விட்டு வந்திருக்கும் அவசரத்தில் மூர்த்தி தன்னை தொடர்ந்து வருவதை உணராமல் போன ஈஸ்வர் தானாகவே அவர்கள் இருவரும் தங்கி இருக்கும் இடத்தை மூர்த்திக்கு தெரியப்படுத்தி விட்டான். ஈஸ்வரும் வானதியும் இருக்கும் இடத்தை கண்டுபிடித்த மூர்த்திக்கு உற்சாகம் கரை புரண்டு ஓடியது. கண்டுபிடித்தாயிற்று, இதற்காகத்தானே இத்தனை பாடும், எத்தனை நாட்கள் ஆயிற்று இதற்கு. இந்த முறை சிறு பிசகு கூட நேர்ந்துவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருந்தான். ஈஸ்வரின் ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் அவனுக்கு தெரியாமல் கண்காணித்ததில் வாரத்தில் ஒரு நாள் உணவுப் பொருள் வாங்குவதற்கு வெளியே செல்வதை கண்டு கொண்டவன் அவன் இல்லாத நேரமாக பார்த்து வீட்டுக்குள் நுழைய திட்டமிட்டான். என்னதான் காட்டுக்குள் தனியாக இருந்தாலும் ஈஸ்வர் இருக்கும் பொழுது அவள் விரல் நகத்தை தொடக்கூட தன்னால் முடியாது என்பது மூர்த்திக்கு நன்றாக தெரியும். அதே போல தகுந்த ஆயுதங்களோ பாதுகாப்பு ஏற்பாடுகளோ இல்லாமல் இப்படி காட்டுக்குள் தனித்து ஈஸ்வர் இருக்க மாட்டான் என்பதும் மூர்த்திக்கு திண்ணம். மனதில் இத்தனை நாட்களாக அவன் தேக்கி வைத்திருக்கும் வெறி தீர வேண்டுமெனில் அவனுக்கு வானதியை தனியாக சந்திக்க வேண்டும். முதலில் வானதி, அதன் பிறகு அந்த ஈஸ்வரின் கதையை பொறுமையாக கூட பார்த்து கொள்ளலாம்.
இப்பொழுது இவனோடு இருக்கும் ஆட்களில் ஒரு சிலர் பூபதியின் ஆட்கள். ஈஸ்வருக்கு ஆபத்து விளைவிக்கும் வண்ணம் நான் ஏதாவது செய்தால் நிச்சயம் பூபதிக்கு தகவல் போய்விடும். அதனால் காரியம் கெட்டு விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஓடு மீன் ஓட உருமீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு. அதுபோல தன்னுடைய இரையை கவ்வி பிடிப்பதற்கு காத்திருக்க தொடங்கினான் மூர்த்தி. அவன் எதிர்பார்த்ததை போலவே ஈஸ்வரும் கிளம்பி வெளியே போக பூபதியின் ஆட்களை ஈஸ்வரின் பின்னால் அனுப்பி வைத்துவிட்டு தனியாக இருக்கும் வானதியை தேடி வீட்டிற்குள் நுழைந்தான் மூர்த்தி. தீ தீண்டும். நீங்க எங்க சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா எங்க சேனலை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எழுத்தாளரோட அடுத்தடுத்த படைப்புகளை கேட்டு ரசிப்பதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. கதை எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம உங்க லைக்ஸ் கமெண்ட்ஸ் மூலமா எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜானு. நன்றி, வணக்கம்.